பார்ட் டூவில் மேஷ ராசிக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் பரணி நட்சத்திரமா இருங்க, அஸ்வினி நட்சத்திரமா இருங்க, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக இருங்க, எங்கே வேணாலும் இருங்க. ஆனால் விஷயங்களை இந்த இயற்கை கொடுத்தாலும் ஒரு கட்டத்தில் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணமே உங்களுடைய முன். அப்போ மேஷ ராசி பிறந்த யாராக இருந்தாலும் உங்கள் தவறை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஆளை நீங்கள் கூட வைத்திருக்க வேண்டும். இவங்க கிட்டலாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். கண்டிப்பாக நூறு சதவீதம் ஆப்பு அடிச்சுட்டு போயிடுவான். சாதா மரத்தில் ஆப்பு வைக்க மாட்டான், கொய்யா மரத்தை சீவி ஆப்பு வைப்பான். Temple Xpress நேயர்கள் அனைவர்களுக்கும் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இதுக்கு முன்னால் நீங்க மேஷம் பார்ட் ஒன் வீடியோ போட்டிருந்தீங்க. அது போட்டாலும் போட்டோம், நீங்க வேற அதுல ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, மேஷ ராசி யாரோட உறவா இருக்கலாம், that means ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், நட்போடு இருக்கலாம், யார்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத நான் பார்ட் டூல சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுவும் எண்ணிக்கை வச்சு சொல்லிருக்கீங்க. நூறு பேருக்கு மேல இந்த வீடியோ வந்து கேட்டீங்க அப்படின்னா சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ நூறு பேருக்கு மேலேயும் கமெண்ட் வந்துருச்சு, எப்படா அந்த பார்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மேஷ ராசி யார் கூட நட்பா இருக்கலாம், யார்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்?
மேஷராசி அன்பர்களே, பார்ட் டூ போட்டேன், நல்லா கேட்டுங்க. பார்ட் ஒன்ல என்ன சொல்லிட்டேன்னா உங்களை பற்றி கேரக்டர்லாம் சொல்லிட்டேன். பார்ட் டூவில் ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன்னு சொல்லிடுறேன். பார்ட் டூவில் மேஷ ராசிக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் பரணி நட்சத்திரமா இருங்க, அஸ்வினி நட்சத்திரமா இருங்க, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக இருங்க, எங்கே வேணாலும் இருங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களை பொறுத்தவரை நீங்கள் புத்திசாலி, ஆனால் அப்படி அல்ல. உங்கள் கூட இருப்பவன் புத்திசாலி. நீங்க கோபத்துல மதியை இழந்துடுவீங்க, ஞானத்தை கைவிட்டுடுவீங்க, கோபத்துல ஒரு விஷயத்தை தூக்கி எறிஞ்சிடுவீங்க. பொறுமையுள்ளவன் ஜெயிப்பான், கோபப்படுவன் தோப்பான். அதனாலதான் உங்ககிட்ட எவ்வளோ விஷயங்களை இந்த இயற்கை கொடுத்தாலும் ஒரு கட்டத்தில் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணமே உங்களுடைய முன்கோபமும் உங்களுடைய ரோஷமும் உங்களுடைய உங்களுடைய சுயகௌரவம் தான். இதுதான் மேட்ரு. அப்படின்னா சுயகௌரவத்தை விட்டுட்டு என்னை வாழ சொல்கிறீங்களான்னா என்னை கேட்காதீங்க. நான் சொல்ல வர கருத்தை புரிஞ்சுக்கங்க. ஒரு வண்டியில் இறைவன் எப்படி வச்சுக்கிறான்? ஆக்சிலேட்டர் வேகமாக போகணும், அதை கட்டுப்படுத்த பிரேக்குன்னு ஒன்று வச்சானா இல்லையா? இப்போ பிரேக் இல்லைன்னா என்ன ஆகும்? வண்டி எப்படி கட்டுப்படுத்துவீங்க? அப்போ உங்களை கட்டுப்படுத்த ஒரு ஆள் வேணும். உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய முன்கோபத்தையும் நீங்கள் செல்லுகின்ற பாதையிலே செய்கின்ற தவறுகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நண்பனை நீங்கள் அருகில் வைத்திருக்க வேண்டுமே தவிர, என்னெல்லாம் யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது. நான் செய்யறது தான் கரெக்டுன்னு எப்போ சொல்கிறீங்களோ அது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை மாறாதுங்க. எந்த மேஷ ராசியாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், யாராக வேணாலும் எந்த மேஷ ராசியாக வேணாலும் இருங்க, உங்கள் தவறை சுட்டி காட்டுபவன் ஒருவன் அருகில் இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். ஏங்க, ராஜாவே மதியுக மந்திரியை வச்சு இருந்தாங்க கேட்பாரு. நாட்டுக்கே ராஜா, எதிர் நாட்டு கூட போர் செய்யலாமா வேணாமா சொல்லியா பணிக்கரே அப்படின்னுவார். பணிக்கர் போடுவார் சொல்லிய, ஐயா இந்த நேரத்திலே எதிராளியை அடித்தால் அவன் வீழ்ந்து விடுவான், படைகளை கலப்புடான்வார் ராஜா. ஏன் ராஜாவுக்கு தெரியாதா? ஏன் மதியுக மந்திரியை கூட வச்சுக்கிறாரு சொல்லுங்க? அப்போ மேஷ ராசி பிறந்த யாராக இருந்தாலும் உங்க தவறை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஆளை நீங்கள் கூட வைத்திருக்க வேண்டும். நீங்கள் எடுக்கின்ற முடிவுகளை கூட உடனிருப்பவர்களிடத்திலே கேட்டு செயல்படுத்த வேண்டும். தான் தான் பெரிய ஆளுன்னு நினைக்கிற வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில விழுந்துருவீங்க, விழுந்து கொண்டே இருப்பீங்க. என்னைக்கு இருந்தாலும் நான் ஜெயிச்சிருவேன் பார்த்துக்கலான்ற ஒரு ஈகோ ஆணவம் இருக்கக்கூடாது. ஏமாளிங்க, மேஷனா ஏமாளி, ஏமாந்து போற ராசியில முதல் ராசி. பாவம் பார்த்து புண்ணியம் பார்த்து எங்கன்னா, அதாவது செய்ய வேண்டிய இடத்துக்கு செலவு செய்ய மாட்டீங்க, செய்யக்கூடாத இடத்துக்கு செஞ்சுட்டு பின்னாடி கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டியது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்குன்னு கேட்குறேன். மேஷ ராசி யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒரு விஷயம் செய்ய போறீங்கன்னா உங்களை உங்களை எப்பொழுதுமே குறை சொல்லுகின்ற ஒரு ஆளை நீங்கள் கூட வச்சிருந்தா ஜெயிப்பீங்க. அதுதான் நீங்கள் செய்யாத ஒரே தப்பு. அதுதான் நீங்கள் குறை சொல்கிறோன்னா தூக்கி எரிஞ்சிடுவீங்க. உங்களை புகழ்ந்து பேசினாலும் உங்களை பாராட்டி பேசினாலும் உங்களை தட்டி கொடுத்தாலும் அவனை பக்கத்தில் வச்சுக்கின்னு மொத்தத்தையும் இழந்துட்டு அவன் ஜெயிச்சுட்டு போடுவான். நீங்கள் நாமத்தை போட்டுக்கின்னு திருப்பதி லட்டு வாங்கி வீட்டில் வச்சு சாமி தான் கும்பிடணும். உங்களை குறை சொல்கிறோன்னா கூட வச்சிருங்க, நீங்கள் ஜெயிக்கிறீங்களா இல்லையான்னு நான் பார்க்குறேன். ராஜா பண்ணுற தப்பை யார் சுட்டி காட்டுவா? கூட இருக்கிற பணிக்கர் தான் சுட்டி காட்டுவா. ஏன் ராஜாக்கு தெரியாதா? முப்படைகள் இருக்கிறது, குதிரைப்படை, யானைப்படை, சேனைப்படை, அனுப்படா எதிராளியை தாக்கினான். ஏன் ராஜா சொல்லாம மதியுக மந்திரியை கேட்கிறாரு? ஏன்னா அவனுக்கு தான் புத்தி வேலை செய்யும். உங்களுடைய கோபத்தில் நீங்கள் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரியாம நிறைய பேர் இழந்துருவீங்க. தப்பை கூட சரியா செய்வீங்க, சரியா தப்பா செய்வீங்க. உங்களுக்கு பெரிய டிராபேக்கே உங்கள் கோபம் தான். தூக்கி அடிங்க கோபத்தை வெளியே. ஒரு செயலை செய்றீங்களா, கூட இருக்கிறவனை கூட்டு தம்பி இதை செய்ய போறேன்டா அப்படின்னு ஐடியா கேளுங்க. என்ன குறைஞ்சி போயிட போறீங்க? என்ன ஈகோ, என்ன ஒரு பெரிய பந்தா? ஒன்றும் இருக்கக்கூடாது வாழ்க்கையில். என்ன பெருசாக நம்ம வாழ போகிறது கொஞ்ச நாள், அறுபது வயசு எழுபது வயசு வரது பெரிய வாழ்க்கைங்க. வீழ்ந்துட்டா எழுந்துக்க பல வருஷம் ஆகும். விழாமல் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுடைய வாழ்க்கை. வீழ்ந்துட்டா மறுபடியும் இந்த உலகம் உங்களை தூக்கி விடாது, மெரிச்சிட்டு போயிட்டே இருக்கும். இது கலியுகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்ட் டூவில் மேஷராசிக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு குறை சொல்கிறவங்கள பக்கத்தில் வச்சுருங்க. நீங்கள் ஜெயிக்கிறீங்களா இல்லையா நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்காது குறை சொன்னால், உங்களுடைய ஐடியாவில் குறை சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது, உங்களுடைய திட்டங்களில் குறை சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது, உங்களுடைய ஈகோவை டச் பண்ணால் உங்களுக்கு பிடிக்காது, உங்களை அடிமைத்தனப்படுத்தினா உங்களுக்கு பிடிக்காது. லாஸ்ட்டாக அந்த இடத்துல விட்டு வெளியே வந்துடுவீங்க, வாழ்க்கையில் தோத்துருவீங்க. நான் உங்களை வந்து அடிமையாக இருக்க சொல்லலை, பிறரிடத்திலே ஐடியா கேட்டு ஒரு செயலை செய்யுங்க, ஒரு பிஸ்னஸை செய்யுங்க, ஒரு வேலையை விடுறேன்னா ஐடியா கேளுங்க. ஒருத்தர் ஐடியா மணியாக பக்கத்தில் வச்சிருங்க. ஒரு நண்பனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பையனாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், பேரனாக இருக்கலாம். ஒருவரை ஐடியா கேட்டு முடிவெடுங்க. ஏன்னா ஐடியா என்பது புதனு, புரியுதா? சூரியன் உச்சமாற இடத்துல புதன் வேலை செய்யாதுங்க. ஐடியா கேட்டு முடிவெடுங்க. நீங்கள் ஜெயிக்கலீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுக்கு தெரியல, எப்பவுமே இவன் நம்மளை குறை தான் சொல்லுவான், அவனை பக்கத்தில் வச்சிருக்கேன், நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க.
சார், இப்போ இவங்களை பக்கத்துல வச்சுட்டா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. யார்கிட்டலாம் ரொம்ப கவனமா இருக்கணும் மேஷ ராசிக்காரங்க?
உங்களை புகழ்ந்து பேசுகிறவங்க, பாராட்டி பேசுபவங்க, உங்களுடைய எப்பவுமே உங்களை வந்து டேலண்ட் பர்சன் சொல்கிறவங்க, உங்களை தட்டி கொடுக்குறவங்க, உங்களை தடவி கொடுக்குறவங்க, இவங்க கிட்டலாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். கண்டிப்பாக நூறு சதவீதம் ஆப்பு அடிச்சுட்டு போயிடுவான். சாதா மரத்தில் ஆப்பு வைக்க மாட்டான், கொய்யா மரத்தை சீவி ஆப்பு வைப்பான். ஏன்னா கொய்யா மரத்தில் ஆப்பு வச்சா சீக்கிரம் கழட்ட முடியாதுன்னு ஒரு பழமொழியே இருக்குது. உஷாராக இருந்துக்கணும். உங்களை புகழ்ந்து பேசினாலே கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உங்களை பாராட்டி பேசினா உஷாராக இருக்கணும். உன்னால் முடியாத எதுவும் இல்லைன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா நீ உஷாராக இருக்கணும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சில மேஷ ராசிக்கு கடுப்பு கூட வரலாம், கோபம் கூட வரலாம். ரியாலிட்டியில் உண்மை இதுதான். ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, அன்னைக்கே இவர் சொன்னாரே கேட்காம விட்டுட்டோமேனு. குறை சொல்லுபவனை பக்கத்தில் வைத்திருக்கும் வரைதான் நீங்கள் வெற்றியாளர். தட்டி கொடுப்பவனையும் பாராட்டு பேசுகிறவனையும் பக்கத்தில் வச்சிருக்கிற வரைக்கும் நீ தோல்வி. ஏன்னா அதை தான் இந்த மேஷம் எதிர்பார்க்கும். கொஞ்சம் புகழ்ந்துட்டா போதும், மொத்தமாக ஏமாந்துட்டு வந்துடுவீங்க.
சார், இந்த மேஷத்துக்கு அதிகாலையில எழுந்திருக்கவே மாட்டாங்க, ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க, இல்லை நான் காலையில எழுந்திருப்பேன் அப்படி இல்லை.
சில பேருடைய ஜாதகத்தில் சில பேருடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கலாம், சில பேருடைய ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கலாம். அதனால் நம்ம பொதுவான பலன் தான் சொல்கிறோமே காட்டி பர்சனல் ஹாரோஸ்கோப்புக்கு சொல்லலை. சில பேர் சீக்கிரம் கூட எழுந்துக்கலாம், நல்ல விஷயந்தான், அது ஒன்றும் நம்ம குறை சொல்லலை. அப்படியும் சில பேர் இருக்கலாமே காண்டி மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் லேட்டாக எழுந்துப்பாங்கன்றது என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்ட உண்மைகள் தான்.
Thank you.
Thank you madam.